எழிலரசன் அவர்கள் 5 நிமிடம் பேசலாம்.
சரிங்க சார்.
ஆமா, பேர் முதல்ல கொடுத்துருந்தா 15 நிமிஷம் அல்லது
ஐயா விஜய்
பரவாயில்ல, இந்த 5 நிமிஷத்துலயே உங்களுடைய திறமையை காட்டுங்க.
ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய பொன்மாலை பொழுது வணக்கம். வணக்கங்களுடன் ராணிப்பேட்டை மாவட்டம் பனப்பாக்கம் எழிலரசன் என்னுடைய பெயரு. நான் வந்து காஞ்சிபுரம் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயவின் மாணவன்.
வாழ்த்துக்கள் சிவா.
அதாவது இன்னைக்கு சூரிய பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நன்னாள். அந்த சூரிய பகவான் ஆதிக்கம் நிறைந்த நன்னாளிலே ஞாயிற்றுக்கிழமை இப்பொழுது சந்திர ஓரையிலே ஒரு தடுமாற்றம். நம்மளுக்கு பின்னாடியே பேக்ரவுண்ட்லயே வந்து சந்திர பகவான் இருக்கிறார், குரு பகவான் இருக்கின்றார், சனீஸ்வர பகவான் இருக்கின்றார். அதுக்கு மேலாக குரு பகவான் இருக்கும் இடத்தை விட்டு பார்க்கும் பார்வையை சிறந்தது 5, 7, 9. இன்றைக்கு பல குருமார்களின் பார்வை நம் மீது பட வேண்டும் என்றதுக்காகவே நான் இந்த மாநாட்டிற்கு வந்திருக்கின்றேன். அதாவது அதுக்கு மேல ஒரு படம் போடுறாங்கன்னா, ஒரு சினிமா ஒரு படத்துக்கு பார்க்க போறோம்னா, முதல்ல ஒரு படத்துல ஆரம்பிக்கும் போது முதல்ல வந்து இருக்கின்ற அந்த திரையரங்கில உட்கார்ந்து இருக்கவங்கள உட்கார வைக்கிறதுக்காகவே ஒரு பாட்டு, ஒரு சண்டை சீனு, அதுக்கப்புறம் பாடலு, ஒரு நகைச்சுவை, அந்த மாதிரி உட்கார வைக்கிறதுக்காகவே முதல்ல வந்து அந்த மாதிரி ஒரு படத்துல வரும். அந்த மாதிரி நம்ம ஆஸ்ட்ரோ பாலாஜா வந்து முதல்ல நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சுவாரஸ்யமா இருக்க வேண்டும் என்பது ஜோதிடத்துல வந்து நிறைய கருத்தரங்கத்தை, நிறைய பேச்சாளர்களை, நிறைய குறிப்புகளை, நிறைய டிப்சுகளை வந்து வாரி வழங்கியிருக்கிறார். இந்த ஜோதிட கடலிலேயே வந்து பல முத்துக்களை இந்த அரங்கின் மூலமாக நம்ம எடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். அதுக்கு வந்து சாத்தியமா எதுவுமே கருத்து வேறுபாடு கிடையாது. இந்த அரங்கத்திலேயே நம்ம பல முத்துக்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற ஆஸ்ட்ரோ பாலா ஐயா அவர்கள். எனக்கு இதுதான் முதல் பேச்சு மேடை. இது வரைக்கும் நான் மேடையில் எதுவும் ஏறது கிடையாது, மைக்கும் பிடிச்சதும் கிடையாது. அதாவது மைக்கை பிடிக்கின்றாலே வந்து புதன் அனுகிரகிக்க வேண்டும். இந்த புதன் அனுகிரகம் இல்லை என்றால் மைக்கை பிடிக்க முடியாது. ஏன்னா புதன் தான் மைக்கு, புதன் தான் ஸ்பீக்கரு, புதன் தான் ப்ளூடூத், புதன் தான் ஹோம் தியேட்டர். இந்த புதன் இல்லை என்றால் நம்ம மைக்கு பிடிச்சி கூட பேச முடியாது. புதனே கேதுச்சாரம் வாங்கியிருந்தால், ஞானக்காரகர் கேதுச்சாரம் வாங்கியிருந்தால் ஜோதிடத்தை நம்ம நல்லா சிறந்து விளங்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து நான் இன்னும் ஒரு 5 நிமிஷம் எனக்கு கொடுத்துருக்காரு ஐயா. நான் நிறைய பேச நினைச்சிருந்தேன். ஆனா நான் இப்ப இரும்பாலை விஜய் ஐயா வரும்போது பல ஜோதிடர்கள்லாம் இருக்கும்போது அவங்க முன்னாடி நம்ம பேசுறதெல்லாம் வந்து தகுதி இருக்கா இல்லையான்னு நான் மனசால நினைச்சுக்கிட்டு நான் பேசுறதுக்கு தயக்கப்பட்டு உட்காந்துருந்தேன். ஆனா நம்ம பேசணும் அப்படின்னு கீழே இறங்கி போயிட்டு நம்ம மேல பேசுறோம்னா அது பாலாஜியார் கொடுத்த அனுகிரகம் தான். அவர் குரு பகவானுடைய கண் பார்வை என் மீது பட்டதான் நாங்க வந்து நின்று பேசுறேனே. அவர் கண் பார்வை படலைன்னா நான் இங்க வந்து பேச முடியாது என்னால. அதுக்கு வந்த முதல்ல ஆஸ்ட்ரோ பாலாஜி அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க ஜோதிடத்துல 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அதுக்கு நமக்கு வந்து அந்த அளவுக்கு பலன் தராது என்பதற்காக. ஆனா அந்த மறைவு ஸ்தானமே வந்து சுகஸ்தானமா வரும். மறைவு ஸ்தானம் முதல்ல நமக்கு வாழ்க்கையில் நடக்கும் போது பல மறைகள் இருந்தாலும் வாழ்க்கையில பிற்பகுதியில நம்ம மேலோங்கி வருவதற்கு அந்த மறைவு ஸ்தானம் தான் உதவுது. 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானம் என்பது கிடையவே கிடையாது. அந்த 3, 6, 8, 12 மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில மேலோங்கி வளர்வதற்கு வாய்ப்பு தருகிறது. அந்த 3, 6, 8, 12 நம்ம சுத்தபத்தமா வச்சிருந்தோம்னாவே அது நம்ம உடனடியாக பார்க்க போனா 3 என்பது அரை மறைவு ஸ்தானம் அக்கல் பகுதி, 6 என்பது வயிற்றுக்கு அடிப்பகுதி, 8 என்பது ஆண் பெண் உறுப்பு, 12 என்பது பாதம். இந்த பகுதியெல்லாம் நம்ம நல்லா சுத்தபத்தமா வச்சிருந்தாலே வாழ்க்கையில முன்னேற்றம் வரலாம். இது ஒரு பகுதி. அதுக்கடுத்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆசிரியர் பாலா ஐயா அவர்கள் கர்ப்பஸ்தானத்தை நாமே அறிவது எப்படி, கர்ப்பஸ்தானத்தை நாமே அறிவது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகுப்பு செஞ்சிருந்தாரு. அந்த வகுப்புல நாம நீங்க எத்தனை பேர் படிச்சுக்கன்னு தெரியாது எனக்கு, ஆனா நிறைய பேர் அந்த வகுப்புல நல்லா நல்லா கேட்கணும்னா ஒரு பெண்மணிக்கு கர்ப்பம் உருவாக்கிறதுக்கு, ஒரு பெண்மணி கர்ப்பம் தரிக்கிறதுக்காக பல ட்ரிக்ஸ் சொல்லியிருந்தாரு. அந்த ட்ரிக்ஸை நான் சொல்லியிருக்கேன். ஒரு சில பேர் நான் சொல்லும் போது அந்த ட்ரிக்ஸை கிளிக் ஆயிருக்கு. ஐயா சொன்ன ட்ரிக்ஸே வந்து கிளிக் ஆயிருக்கு. இப்போ ஐயா வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த குழந்தை பாக்கியத்தை ஐயா கொடுக்கல, ஐயா சொன்ன ட்ரிக்ஸ் கொடுத்திருக்கார். அதுக்கு ஐயா கொடுத்தாலும் சொல்ல வரல. அப்படி பார்க்கும்போது எத்தனை பேர் ஐயா வந்து குழந்தை கொடுப்பாரு. அதனால ஐயா கொடுத்ததா சொல்ல வரல, ஐயா கொடுத்த டிப்ஸ்னால குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கு. அந்த குழந்தை பாக்கியத்தை பெற்றவங்க 10 மாதம் 10 மாதம் எப்படி வளர வேண்டும் அப்படின்றதுக்காக அந்த 10 மாசத்தை ஒரு 5 நிமிஷம் விளக்கமா கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவு சாக சொல்லுவேன்.
4 நிமிஷம் போயிடுச்சு, ஒரு நிமிஷம் தான்.
அந்த 10 மாதம் முதல்ல யாரும் பார்க்க போனா முதல் மாதம் சூரிய பகவான். சூரிய பகவான்னா தந்தை, அப்பா, ஆண்மை. நம்ம ஆணும் பெண்ணும் ஒரு தாம்பதி இருக்கும் போது விந்தணுக்கள் பெண் உறுப்பு போகும்போது முதல்ல சூரிய பகவான் தான் முதல்ல தந்தை. அந்த தந்தைய ஒரு மாதத்துக்கு காலையில எழுந்து சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வந்தோம்னா ஒரு பெண்மணி கர்ப்பம் தரிக்கும் போது ஒரு மாதம் வரைக்கும் காலையில எழுந்து ஒரு மாதத்திற்கு சூரிய நமஸ்காரம் செஞ்சு வந்தால சூரிய பகவானால் இருக்கின்ற தோஷங்கள் ஒரு மாதத்திற்கு சூரிய பகவான் நமஸ்காரம் செய்யும் போது அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். தந்தைக்கு உண்டான பித்ரு தோஷங்கள் கழியும் முதல் மாதம். இரண்டாவது மாதம் இரண்டாவது மாதம் பார்க்க போனா ஒரு தாய்மை அடைவதற்கு பெருமை. சந்திர பகவான் தாய், அந்த தாயை நம்ம சூரிய நிலாவாக பௌர்ணமியும் சரி தினந்தோறும் மாலை 6 மணிக்கு 7 மணிக்குள்ள வருகின்ற சந்திர பகவானை வழிபட்டு வந்திருந்தால் அந்த தாய்மைக்கு பலம் அதிகரிக்கும். இரண்டாவது நான் சொல்றேன், இன்னும் கதை நிறைய இருக்கு. மூன்றாவது பார்க்க போனா வீரியஸ்தானம். வீரியம்னா பலம் இருக்கணும், வாய் பேச்சு, தைரியம், வீரியம் ஸ்தானம் சொல்றது மூன்றாவது ஸ்தானம். எலும்புக்கு உரியவர், ரத்தத்துக்குரியவர். அந்த மூன்றாவது மாதம் செவ்வாய் பகவான வழிபட்டு வந்தோம்னா, செவ்வாய் பகவான முருகன் வழிபட்டு வந்தோம்னா மூன்றாவது மாதத்திற்கு எலும்புக்கு உண்டானவரே, ரத்தத்துக்கு உண்டானவரே, வீரியத்துக்கு உண்டானவரே, பலத்துக்கு உண்டானவரே. அது குழந்தைக்கு அந்த பலம் வீரியம் எல்லாமே கிடைக்கும். மூன்றாவது மாதம். நான்காவது மாதம் என்றால் பசுமாடு. பசுமாடு என்ப கோமாதா. கோமாதா பூஜை செய்து வந்தால் எப்படி கோமாதா பூஜை செய்ய வேண்டும் என்றால், நான்காம் இடத்துக்கு காலபுருஷன் தத்துவத்திற்கு நான்காம் இடம் சந்திர பகவான். அந்த சந்திர பகவானை ரிஷப ராசியில உச்சமாகிறார். அந்த ரிஷப ராசிக்கு உண்டான ரிஷப வாகனத்தை, அதாவது பசுமாடு கோபூஜை நம்ம 4 பாதத்திற்கும் பாலாபிஷேகம் அந்த மாதிரி செஞ்சு வந்தோம்னா நான்காவது மாதத்திற்கு உண்டான தோஷங்கள் கழியும். நான்காவது மாதம். ஐந்தாவது மாதம் கர்ப்பஸ்தானம். ஒரு பெண்மைக்கு கர்ப்பம் தரிக்கிறார்னா ஐந்தாவது வயிற்று பகுதி, தாய் ஸ்தானம், பூர்வீக ஸ்தானம், அந்த மாதிரி குலதெய்வத்துக்கு வழிபாடு ஐந்தாவது மாதம். ஆறாவது மாதம் நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும். 6 வரை முருகர் வீடு, முருகனை தரிசித்தால் ஆறாவது மாதத்துக்கு உண்டானது. ஏழாம் வீடு பார்க்க போனா அதாவது நவகிரகத்தையும் ஏழாவது மாதத்துக்கு உண்டான அந்த மாதிரி கதையெல்லாம் இருக்கு. நான் சொல்றேன், அதுக்கு கொஞ்சம் ஷார்ட்டா கொடுத்திருக்காரு. எட்டாவது மாதத்துக்கு உண்டான இருக்கு. ஒன்பதாவது நவகிரகம். 10வது மாதம் கிருஷ்ண பகவானை வழிபட்டிருந்தா 10 மாதத்துக்கு உண்டான தோஷங்கள் கழியும். அந்த குழந்தை பிறக்கும் போது எந்த ஒரு தோஷம் இல்லாமல் பிறக்கிறதுக்கு காரணம் என்ன பார்க்க போனா, இந்த 10 மாதத்துக்கும் உண்டான பரிகாரம் செய்து வந்தோம்னா, வழிபட்டு வந்தோம்னா குழந்தை நல்லபடியா பிறக்கும். இப்ப வந்து ஐயா வந்து குழந்தை பாக்கியம் கிடைப்பது என்ன சொன்னாரு? குழந்தையும் வச்சாச்சு, பேரும் வச்சாச்சு. பேரும் இன்னும் சில 10 மாதங்கள் நம்ம எப்ப போறோம், அதுக்கு அடுத்த மாதம் அடுத்த கூட்டத்தில் நம்ம பேர் வச்சிடலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஐயா, நீ இருக்க ஏன்னா கொஞ்சம் சரிங்க.
இது வந்து பட்டினத்தார் ஒரு பாடல் ஒண்ணு பாடியிருக்கார். இதுல வந்து உடல் கூறு வண்ணம்னு. அதுல பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு மாதத்திலையும் எந்த கரு வந்து எப்படி உதயமாகுது, எப்படி எது ஜாயிண்ட் ஆகுதுன்னு அதுல பிரகாரம் கரெக்டா வந்துடும். முதல் மாதம் சூரியன், ரெண்டாவது மாதம் சந்திரன், மூணாவது மாதம் செவ்வாய், நாலாவது மாதம் புதன், ஐந்தாவது மாதம் குரு, ஆறாவது மாதம் சுக்கிரன், ஏழாவது மாதம் சனி, எட்டாவது மாதம் சனி நினைக்கக்கூடாது. 8வது மாதம் லக்னாதிபதி, 9வது மாதம் மறுபடியும் சூரியன், 10வது மாதம் மறுபடியும் சந்திரன். இந்த ஆனால் தான் 7 மாசத்துக்கு அப்புறம் எப்போ வேணாலும் குறை பிரசவம் ஆகும். 7 மாசத்துக்கு உள்ள இருந்துச்சுன்னா அது பிண்டம், 7 மாசத்துக்கு மேல வந்ததுதான் அது இன்குபேட்டர்ல வச்சு இது பண்றாங்க. ஸோ இந்த சிஸ்டம் தான் அதனுடைய கிரகம். இப்ப ஒரு கர்ப்பிணி பெண் வந்து ஒரு 5வது மாதம் பாதிக்கப்படுறா, ஏதோ வீட்டுல சண்டை கண்டை அடி தடி ஆண்டங்கட்ட மண்டை கண்டை உடையுதுன்னு வச்சுங்க, அவளுக்கு வந்து பிறக்கக்கூடிய குழந்தைக்கு குரு வந்து நிச்சயமாக வீக்காக இருக்கும் ஜாதகத்துல. சோ இது மாதிரி அந்த எந்த மாசத்துல அவ வந்து அடிபடுறாளோ உதப்படுறாளோ அப்ப வந்து அந்த கிரகம் வந்து கண்டிப்பாக, இப்ப நீங்களே இப்ப தாய்மார்கள் பார்க்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்க கருவு இருக்கும்போது எந்த மாசத்துல அந்த பிற மாசத்துல சண்டை கண்டை நடந்ததா, மாமியார் மருமக சண்டை மண்டை இப்ப ஏதாவது நடந்துச்சுன்னா அந்த கிரகம் வந்து அங்க பாதிப்பு கண்டிப்பா இருக்கும், அதுல இல்லைன்னு சொல்ல முடியாது. சோ 8வது மாதம் தான் லக்னாதிபதி ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடியது அதுதான். அப்ப 7 மாசத்துக்குள்ள இருந்துச்சுன்னா தேராது, 7 மாசம் முடிஞ்சாதான் தேரும் அப்படின்னு சொல்றதுதான் இந்த நியல். சரி, அடுத்தபடியாக.